வணக்கம் நண்பர்களே. நாம எல்லாரும் வாழ்க்கையில மகிழ்ச்சியா இருக்கணும்னு நினைக்கிறோம். ஆனா சில நேரங்கள்ல அதிக வேலைப்பளு, மன அழுத்தம், உறவுகளுக்குள் சிக்கல், பணத்தேவை போன்ற தனிப்பட்ட பல காரணங்கள் மற்றும் சிந்தனைகளால் அது நமக்கு எளிதா கிடைப்பது போல் தோன்றாது. அந்த நிலை நமக்குள்ள ஒரு கேள்வியை எழுப்புது. உண்மையான மகிழ்ச்சி எங்கிருந்து வருது? அதுக்கான ரகசியம்தான் என்ன? இந்த வீடியோல வாழ்க்கையில மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கான சில ரகசியங்களை நீங்க எல்லாம் உணரக்கூடிய வகையில பகிர்ந்து கொள்ள போறேன். இது உங்களை மட்டும் இல்ல, உங்க குடும்பத்தையும் நண்பர்களையும் உங்களை சுத்தி இருக்கவங்களையும் மகிழ்விக்கக்கூடிய சிறந்த வழிகாட்டியா இருக்கும். முடிவுல உங்களுக்கே இந்த வாசகத்தை சொல்ல ஆசையா இருக்கும். மகிழ்ச்சி என்பது வெளியில் கிடைக்கவில்லை, அது நம்முள் நாமே உருவாக்க வேண்டியது. அதனால வீடியோவின் கடைசி வரை பார்க்க மறக்காதீங்க. நம்ம மகிழ்ச்சிக்கான முதல் படி நன்றி கூறும் பழக்கம். நமக்கு என்ன இல்லை அப்படின்னு நினைச்சா அது வலியை மட்டும்தான் தரும். நமக்கு கிடைச்ச வரங்களை கவனிச்சு பார்க்கணும். முதலாவது நம்மளோட உடல் நலம், அழகான குடும்பம், நமக்கு தேவையான ஊதியத்தை ஈட்டித் தரும் வேலை, அத்தியாவசிய உணவு. நமக்குள்ள இருக்க இந்த வரங்களை நினைச்சு பார்த்தாலே நம்ம கிட்ட ஏற்கனவே மகிழ்ச்சி இருக்குது என்பதை நம்மளால உணர முடியும். அதனால தினமும் நமக்கு கிடைக்கும் நேரங்கள்ல இல்லைன்னா இரவு உறங்கும் நேரத்துல இந்த விஷயங்களுக்கு நன்றி சொல்லணும். இந்த பழக்கம் நம் மனதை வலுப்படுத்துகிறது. அடுத்ததா நம்ம பார்க்க போறது நம்மளோட உடல் நலம். நம் உடல் நலம் தான் மனநலத்தின் அடித்தளம். உடல் சோர்ந்து போனா மனமும் ஆட்டோமேட்டிக்கா சோர்ந்து போகும். நல்ல தூக்கம் வேணும். நாம ஒரு நாள் தூங்காம இருந்தாலே நம்மளோட சிந்தனை திறன், சகிப்புத்தன்மை இப்படி எல்லாமே பாதிக்கப்படும். அடுத்து உடற்பயிற்சி. அது உடலை மட்டுமல்ல மனதையும் வேகமா இயக்குது. ஒரு சின்ன நடை, யோகா, மூச்சு பயிற்சி, இல்ல நடனமாக கூட இருக்கட்டும், இவை எல்லாமே நம்ம உடல்ல இருக்க ஹாப்பி ஹார்மோன்ஸை சுரக்க வைக்குது. தினமும் ஒரு இருபது நிமிஷம் உடலோட செலவிடுங்கள். அது உடலை மட்டுமல்ல நம்ம மனசையும் மகிழ்ச்சியா வச்சிருக்கோம். அடுத்து உண்ணும் உணவு. சுறுசுறுப்பா இருக்க நாம தினமும் சாப்பிட்ற உணவிலையும் கவனம் தேவை. பிரஷர், கவலை, சோம்பல் இது எல்லாமே உணவிலையும் பாதிப்பை ஏற்படுத்தும். அளவுக்கு உண்டு, நேரத்துக்கு சாப்பிடணும். ஒரு ஆரோக்கியமான உடலை மகிழ்ச்சியான மனம் பின்தொடரும். உடல் சுறுசுறுப்பாக இருந்தால் மனதில் நம்பிக்கையும் மகிழ்ச்சியும் என்றும் இருக்கும். அடுத்தது இப்போது வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். நம் மனம் எப்போதும் மூன்று கோணங்களில் சுற்றி கொண்டே இருக்கிறது.
கடந்த காலத்தில் நடந்த நிகழ்வுகள் பற்றிய வருத்தம், இப்போ நடந்துட்டு இருக்க நிகழ்காலம் பற்றிய கவலை, எதிர்காலம் பற்றிய அச்சம். ஆனா இப்போ நவ் என்ற நொடியை நாம் சிந்திக்க மறந்து போயிடுறோம். இந்த நொடியில நடப்பதை ரசிச்சு அதை மனமுவந்து ஏற்றுக்கொள்வதுதான் நம் மகிழ்ச்சிக்கு ஒரு முக்கியமான படி. அடுத்த முக்கியமான ஒண்ணு, ஒப்பீடுகளை தவிர்த்தல். உங்க பாதை உங்களுக்குரியது. மத்தவங்களை பார்த்து உங்க வாழ்க்கைய குறைச்சி எடை போடாதீங்க. அவர்கள் பாதை அவர்களது, உங்கள் பாதை உங்களது. ஒப்பீடு செய்தால் மகிழ்ச்சி காணாமல் போய்விடும். நம்மிடம் துளிர்க்கும் நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமா சிதைஞ்சு போகும். நேற்றை விட இன்னைக்கு நம்ம நிலை என்ன என்பதை ஒப்பிட்டு பாருங்க. உங்களோட முன்னேற்றம் தான் உண்மையான வெற்றி. ஒப்பீடுகளை விட்டுவிட்டு உங்கள் பயணத்தை நேசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். மகிழ்ச்சி உங்களை நெருங்கும். அடுத்து மன்னிப்பு. உங்க நிம்மதிக்காக. மன்னிப்பது மற்றவங்களுக்காக இல்ல, அது உங்க மன நிம்மதிக்காக. நீங்க யாரையும் வெறுப்போடு நினைக்கும் போது அந்த சுமை உங்க மனதையே அழுத்துது. மன்னிப்பது தாழ்வான செயல் இல்ல, அது நம்ம உயர்வா காட்டுது. விட்டுடுங்க. பழைய வலிகளை அழுத்தி வச்சுட்டே இருந்தோம்னா புதிய மகிழ்ச்சி நமக்குள்ள நுழையாது. அடுத்த முக்கியமான ஒரு படி நோக்கம். நம்முடைய நாள் ஒரு நோக்கத்துடன் தொடங்கும் போது அந்த நாளும் முழு வாழ்க்கையும் அர்த்தமானதா மாறுது. வாழ்க்கையில நோக்கமே இல்லைன்னா ஒவ்வொரு நாளும் வெறும் ஓட்டமா தான் இருக்கும். ஒரு சின்ன நோக்கம்தான் வாழ்க்கைக்கு பெரிய அர்த்தத்தை கொடுக்கும். அது மற்றவங்களுக்கு செய்யற சின்ன உதவியா இருக்கலாம், உங்களுக்குள்ள உங்க தனிப்பட்ட வளர்ச்சியா கூட இருக்கலாம். ஏண்டா நான் காலையில க எந்திரிக்கிறேன், என்ன பண்ண போறோம், அந்த கேள்விக்கு ஒரு பதில் இருந்துச்சுன்னா நம்ம மனசுல ஒரு உறுதி வரும். அது ஒரு புத்துணர்வை கொடுக்கும். நோக்கம் உள்ளவர்கள் தடைகளை தாண்டி செல்ல தெரிந்தவர்கள். நீங்க வாழும் காரணம் உங்க வாழ்க்கையில ஒரு உந்து சக்தியை கொடுக்கும். நண்பர்களே, மகிழ்ச்சி அப்படிங்கிறது நாம தேடி கண்டுபிடிக்க வேண்டியதில்லை, அது நமக்குள்ள நாமளே உருவாக்க வேண்டியது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.